சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள், இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. திருப்பாவை பாடல் ஐந்து. மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை, மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை தூரைவனை, மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை. ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயமாய் வந்து நாம் தூமல தூவி தொழுது, தூயமாய் வந்து நாம் தூமல தூவி தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், தீயினில் தூசாகும் செப்பேலோரெம் பாவாய் மாயனை.
இன்று மார்கழி மாதத்தின் ஐந்தாம் நாள். இந்த ஐந்தாம் நாளிலே நமது ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் பாடல் ஐந்தினை தற்பொழுது பார்ப்போம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள், வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிறை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனுமான எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினுள் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.